வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அக்குபஞ்சர் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நாடி பரிசோதனை முறைகள் பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ந்து மூலகங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை இதோடைய கிளான்ஸ், அக்குபஞ்சருடைய அந்த கிளான்ஸ் பார்த்துருவோம். இது வரைக்கும் என்ன படித்தோம் அப்படிங்கிறத நாடி பார்த்தல் முறைகளில் இருக்கிற கிளான்ஸை பார்த்துட்டு நம்ம வந்து மூலகத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கட்டுப்பாட்டு எதிர்வினை சுற்று, சரிங்களா? அதை இன்றைக்கி நம்ம பார்ப்போம், சரிங்களா? இது வரைக்கும் எத்தனை சுற்றுகள் இருக்குது எல்லாமே பார்த்துருக்கோம். ஆரம்பத்துலேருந்து ஒரு தடவை பார்ப்போம். நாடி பரிசோதனை முறையை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அக்குபஞ்சர் மருத்துவம் எல்லாருக்குமான ஒரு மருத்துவமாக மக்கள் எல்லாருமே அந்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக நாடி பரிசோதனையிலேருந்து ஏன் ஆரம்பிக்கிறேன், டைரெக்டாக சிகிச்சை போகாமல் நாடி பரிசோதனையிலேருந்து ஏன் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, எந்த ஆணி வேரை அழித்து இந்திய மரபொழி மருத்துவங்களை நாசமாக்கி இன்னைக்கு எதுவுமே இல்லாத மரபொழி மருத்துவங்களே இன்னைக்கு காணாமல் போகிற அளவுக்கு மக்கள் அதை வந்து ஒரு காலத்தில் அதுக்கு கொடுத்துருந்த மரியாதை, ஆங்கில மருத்துவத்தை விட மரபொழி மருத்துவங்களுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்து மரியாதை கொடுத்துட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு மரபொழி மருத்துவங்கள் அப்படின்னாலே இந்த அன்சிவிலைஸ்டு குவாக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு, அதாவது விஞ்ஞானமற்ற அறிவியலே அற்ற ஒரு மருத்துவம், மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து இன்னைக்கு மரபொழி மருத்துவங்களை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ இப்படியான ஒரு மனநிலைக்கு அடிப்படையான காரணமாக எது இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நோயறிதல் முறை. மரபொழி மருத்துவங்களோட ஆணி வேறான நோயறிதல் முறையை வந்து அழிச்சு ஒழிச்சு கட்டினதுனால தான் இன்னைக்கு மரபொழி மருத்துவங்கள் தடம் தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த எதை ஆங்கில மருத்துவம் அழுத்தி தன்னுடைய காலுக்கு அடியில் நசுக்கிறதுக்காக அந்த மரபொழி மருத்துவங்களை ஒழிச்சு கட்டுறதுக்காக எந்த வேலையை செஞ்சாங்களோ அந்த வேலையவே நாம வந்து பிரேக் பண்ணி நம்ம அந்த இடத்துல இருந்தே, இழந்த இடத்துல இருந்தே மீண்டும் வந்து நம்ம நம்மளுடைய வளர்ச்சியை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாடி பரிசோதனையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கேன். நாடி பரிசோதனையில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நாடியோடைய அமைவிடங்கள், அதாவது இரண்டு கைகள்லையும் இரண்டு கைகளுடைய இந்த மணிக்கட்டு பகுதிகளிலிருந்து நாடிகளுடைய துவக்கம் இருக்குது, நாடியுடைய உயிர் துடிப்புடைய துவக்கங்கள் இருக்குது. ஆள்காட்டி இந்த பெருவிரலும் இந்த மணிக்கட்டு உடைய ரேகை, அந்த மணிக்கட்டு வளையம் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் இணையிற இடத்துல முதல் புள்ளி இருக்குது, அந்த முதல் மூலகம் இருக்குது, அதுதான் முதல் பள்ளம், அங்கே தான் முதல் மூலகம் இருக்குது. அதுக்கு அடுத்த ஒரு மேடு இருக்குது, அங்கே இரண்டாவது, அதுக்கு கீழே ஒரு சும்மா ஒரு சின்ன இன்ச்சு கீழே இருந்து மூணாவது பள்ளம். அதே மாதிரி இடது கையிலையும் இதே மாதிரி பெருவிரலும் மணிக்கட்டும் இரண்டும் இணையிற அந்த இடத்துல பள்ளம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தொடங்குது. அங்கே அந்த பள்ளத்தில் நான்காவது, அங்கே மேட்டில் ஐந்தாவது, அதுக்கு கொஞ்சம் கீழே ஆறாவது, இப்படி 6 அமைவிடங்கள் இருக்குது. 6 அமைவிடங்களும் மூலகங்களுடைய அமைவிடங்கள், சரிங்களா? முதல்ல லொக்கேட் பண்ண ரொம்ப சிம்பிளான விஷயமா இந்த 3 விரல்களை எடுத்துக்கிட்டு அதை முதல்ல அந்த 3 அந்த நடு விரல் இருக்கு இல்லையா, அதை அந்த மேடு மேலே கரெக்டாக லொக்கேட் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற 2 இடங்கள்லையும் நம்ம அந்த விரலை வைக்கும் பொழுது மிக சரியான எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிடும். இதுதான் வந்து நாடியை வந்து ரொம்ப துல்லியமாக வந்து ஆரம்ப கட்டத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலகங்கள் என்ன, எந்தெந்த பள்ளங்களில் என்னென்ன மூலகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? முதல் பள்ளத்தில் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம் மூலகம் முதல் பள்ளத்தில். இரண்டாவது மேட்டு பகுதியில் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று. இது வலது கையில் நான் சொல்கிறது. அடுத்தது அந்த மூன்றாவது பள்ளம், அதாவது அந்த மேட்டுக்கு கொஞ்சம் கீழே வர மூன்றாவது பள்ளத்தில் நெருப்பு மூலகம். அதே மாதிரி இடது கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பள்ளத்தில் நெருப்பு, இங்கே நெருப்பில் முடிகிற மாதிரி திரும்பவும் ஆரம்பமும் நெருப்புல இருந்து தான் ஆரம்பிக்குது நெருப்பு. அதுக்கு அடுத்தது மேட்டு பகுதியில் வந்து மரம் மூலகம், அதுக்கு அடுத்து இருக்கிற பள்ளத்தில் வந்து நீர் மூலகம். இதுதான் 6 மூலகங்களும் அமைஞ்சிருக்கிற இடம். சரிங்களா? அடுத்தது இதில் 2 நெருப்பு இருக்குது. இதில் கன்ஃபியூஸ் ஆக வேணாம், அதை பற்றி நிறைய சொல்லிட்டேன். 2 நெருப்பு இருந்தாலும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய ஏதாவது ஒன்றுத்துல துடிப்பு இருந்தால் போதும். துடிப்பு இல்லாத ரெண்டுமே துடிப்பு இல்லை அப்படின்னா நெருப்பு மூலகத்தை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒரு இடத்துல துடிப்பு இருந்தால் கூட நம்ம நெருப்பு மூலகத்தை வந்து கவனத்தில் எடுத்துக்க வேணும். சரி, இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம், நாடியில் என்ன பார்த்து எப்படி சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடியில் நம்ம பார்க்க வேண்டியது இந்த 6 மூலகங்களில் எந்த மூலகத்தில் துடிப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறதான் பார்க்கணும். துடிப்பு இருக்கிற மூலகத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கிறதும், துடிப்பு இருக்கிற மூலகத்தை ஒமிட் பண்ணிடுறதும், துடிப்பு இல்லாத மூலகத்தை கவனத்தில் வச்சுக்கிறது தான் நம்ம இப்போ செய்ய வேண்டியது. ஸோ எந்த மூலகம் வந்து துடிப்பு இல்லாமல் இருக்கோ அதை நம்ம வரிசைப்படுத்தி வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து புள்ளி தேர்வுக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி துடிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆள்காட்டி விரல் தான் நம்ம எப்போவுமே பயன்படுத்தும். ஏன் 5 விரல்கள் இருக்கும்பொழுது ஆள்காட்டி விரலில் வந்து நாடி பார்க்குறதும் சரி, இல்லை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் நான் ஆள்காட்டி விரலை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, மற்ற விரல்களில் வந்து ஒரு வித உயிர் துடிப்புகள் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். ஏற்கனவே அதிலேயே உயிர் துடிப்புகள் இருக்கிறதுனால இந்த உயிர் துடிப்பு நாடியில் காட்டுற உயிர் துடிப்பு வந்து நமக்கு சரியாக புலப்படாது. ஆனால் ஆள்காட்டி விரலில் இருக்கிற துடிக்கிற உயிர் துடிப்பு அந்த அளவுக்கு வந்து நமக்கு தெரியாது, வெளிப்படாது. ரொம்ப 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 டெப்த்தில் போய் துடிக்கிறதுனால நம்மளால் அதை கவனிக்க முடியாது. அதனால் ஆள்காட்டி விரல் வந்து நமக்கு சிகிச்சைக்காகவும் நாடி துடிப்பை கணிக்கிறதுக்காகவும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மற்ற இடத்துங்களில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக துல்லியமாக உங்களால் கவனிக்க முடியாது. சரிங்களா? ஸோ ஆள்காட்டி விரல் எடுத்துக்கிறோம். ஸோ ஆள்காட்டி விரலை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அங்கே முதல்ல கவனத்தை கொண்டு போகணும். எப்போ நம்ம நாடி பார்க்க அமர்ந்தாலும் நாடி பார்க்கறதுக்கான செட்டப் இருக்கும் பொழுது பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த ஆள்காட்டி விரலை வந்து முதல்ல கவனத்தை கொண்டு போகணும். கவனம் தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டோட அடிப்படை. எல்லா மருத்துவத்துக்குமே கவனம் தான். ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னாலே கவனத்தோடு செய்யும் பொழுதே அது முழுமையான சக்ஸஸை வந்து கொண்டு போயிடுமா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது மருத்துவம் பார்க்கறதுக்குன்றது மிக மிக கவனம், கவன துல்லியம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ கவனம் முழுக்க வந்து இந்த மருத்துவம் நம்ம செய்கிற அந்த அங்கே நம்ம நாடி பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த கவனத்தோடய அந்த கவனம் இருக்கணும். சரிங்களா? அதுக்கு விரலில் முதல்ல கவனத்தை செலுத்தணும். விரலில் கவனத்தை செலுத்தும் பொழுதே நமக்கு இந்த கார்னர், இந்த நாடி பார்க்குற இடம் இருக்கு இல்லையா, அழுத்துற இடம் வந்து ஒரு வித சுறு சுறு சுறுன்னு இருக்கும். அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் விரல் வந்து கவனத்துக்கு வந்துருச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதை அதுக்கு முன்னாடி பேஷண்ட்டை வந்து நமக்கு ஏதுவான இடத்துல, அதாவது நம்ம இப்படி உட்காந்துருக்கிறோம், எதிர்க்க பேஷண்ட் உட்காரும்போது தான் ஆரம்ப கட்டங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப இலகுவாகவும் உங்களால் நாடியை பார்க்க முடியும்.